திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வன்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரமூர்த்தி நாயனார், சிவபெருமானுடைய தோழர், நம்ம பெரிய புராணத்தின் கதாநாயகன். இவர் இல்லைன்னா நம்மளுக்கு வரலாறே, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறே தெரிஞ்சிருக்காது.
திருத்தொண்டர் சேக்கிழார் சேக்கிழார்
சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்து திருத்தொண்டர் தொகை பாடினார்.
திருத்தொண்டரை பாடுறாரு.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு. அதை சேக்கிழையம் பெருமானண்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்ச அந்த மண்ணை இதை மாதிரிலாம் இருக்குதா, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஊர் ஊராக அந்த சுந்தரருடைய பாட்டை வச்சுக்கின்னு எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இதை எப்படி எழுதுறதுன்னு கேட்கும்போது சேக்கிழாருக்கும் அடி எடுத்து கொடுத்தாராம் சிவபெருமான்.
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உலகெல்லாம் உலகெல்லாம் அடி ஓத நூலாகி நீர்மலை
உலகெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சிவபெருமான் தான் முதல்ல இருப்பார். அந்த மாதிரி நம்ம சுந்தரரை ஆளாள சுந்தரர் அப்படின்னு, சுந்தரர்ன்ற பேரே அவருக்கு பிடிக்காது.
பிடிக்கும்.
ஏன்னா சுந்தரா வான்னு கூப்பிட்டு உடனே அவர் பூலோகத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு.
நம்பி யாரும்
ஆகையினால அவர் நம்பி ஆரூரன் அப்படின்னு தான் சொல்லுவார்.
நம்பி
நம்ம நம்பி ஆரூரனுடைய பதிகத்தெல்லாம் பாடினோம்னா வேண்டினவற்றையெல்லாம் பெறலாம் சிவபெருமானிடம்.
பாடுவோம்.
இது எதையுமே நம்பி செய்தாதான், பாடினா கிடைச்சிடுமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இறைவனாண்ட பாடி பணிஞ்சு, பணிவை தவிர வேற எதையும் நம்ம இறைவனாண்ட காட்டக்கூடாது. அன்பும் பணிவும் தான் இறைவனை நாம் கட்டி இழுத்துக்கிட்டு வரலாம்.
பணிவும் அன்பும்
அந்த அன்பும் பணிவும் இருந்தால் மலையே பயப்படும். அப்படி நம்ம சிவபெருமானை வணங்கி வழிபாடு பண்ணுறதுக்கு அருமையான சுந்தரருடைய பதிகங்கள்லாம் பாடுங்க, கேளுங்க.
பாடுங்க. அர்ச்சனை பாட்டு.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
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 ஏழாம் திருமுறை திருப்பரப்புதம் அறுபத்தி
ஏழாம் திருமுறை திருப்பருப்பதம், அதாவது திருக்காளத்தி, பண் நட்டப்பாடை.
திருக்காளத்தி திருக்காலத்தியே இது
எனக்கு பண் நட்டப்பாடைன்னு சொல்ல தான் தெரியும். இந்த பண்ணெல்லாம் எனக்கு பாட தெரியாது. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்கிறத நாம் படிப்போம். திருச்சிற்றம்பலம். மானும் மறையினமும் மயிலினமும் கலந்து எங்கும் தாமே மிக மேய்ந்து தடஞ்சுனை நீர்களை பருகி பூ மாமரம் உறிஞ்சி பொழில் ஊடே சென்று புக்கு தேமம் பொழில் நீழல் துயில் சீர்பற்பத மலையே. மலைச்சாரலும் பொழில் சாரலும் புறமே வரும் இனங்கள் மலைப்பால் கொணர்ந்து இடித்து ஊட்டிட மலங்கித்தம் களிற்றை அழைத்து ஓடியும் பிளிரிவை அலமந்து வந்து எய்த்து திகைத்து ஓடி தம்பிடி தேடிடும் சீ பற்பத மலையே. மன்னி புனங்காவல் மடமொழியால் புனம் காக்க கன்னி கிளி வந்து கவை கோழி கதிர் கொய்ய என்னை கிளி மதியாது என எடுத்து கவன் ஒழிப்ப தென்னல் கிளி திரிந்தெறிய சீ பற்பத மலையே. யார் தடங்கண்ணால் மடமொழியாள் புனம் காக்க செவ்வே திரிந்து ஆயோ என போகாவிட விழிந்து கை பாவிய கவனான் மணி எரிய இரிந்து ஓடி செவ்வாயன கிளி பாடிடும் சீ பற்பத மலையே. ஆனை குளம் எரிந்து ஓடி தன் பிடி சுழலில் திரிய தான பிடி செவி தாழ்த்திட அதற்கு மிக இறங்கி மான குரல் ஆடல் வேடர்கள் இலையால் கலை கோழி தேனை பிழிந்து இனிது ஊட்டிடும் சீ பற்பத மலையே மாற்று களிறு அடைந்தாயென்று மதவேழம் கையெடுத்தே முற்றி தழல் உமிழ்ந்தும் மதம் பொழிந்தும் முக சுழிய தூற்ற தரிக்கில்லேன் என்று சொல்லி அயல் அறிய தேற்றி சென்று பிடி சூழ் அரும் சீ பற்பத மலையே. அப்போது வந்து உண்டீர்களுக்கு அழையாது முன்னிருந்தேன் எப்போதும் வந்து உண்டார் எமையமர்கள் சுழியாரோ இப்போதுமக்கு இதுவே தொழில் என்று ஓடி அக்கிளியை செப்புயந்து இளமுலையாரி சீ பற்பத மலையே. திரியும் புறம் நீரு ஆக்கிய செல்வன் தன் கழலை அறிய திருமாலொடு அயன்தானும் அவர் அறியார் கரியின் இனமோடும் பிடித்தேன் உண்டு அவை கழித்து திரிந்தவை திகழ்வாள் பொலிசி பற்பத மலையே. ஏன திரள் கிளைக்க எரி போல மணி சிதற ஏனல் அவை மலைச்சாரல் எற்று எரியும் கரடியும் மானும் மறையினமும் மயில் மற்றும் பல எல்லாம் தேன் உன் பொழில் சோலை மிகு சீ பற்பத மலையே. நல்லாரவர் பலர் வாழ்தரு வயல் நாவல ஊரன் செல்லல் ஊர அரிய சிவன் சீ பற்பத மலையை அல்லல் அவை தீர சொன தமிழ் மாலைகள் வல்லார் ஒல்லை செல உயர்வானகமாண்டு அங்கு இருப்பாரே அங்கு இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி பருப்பதநாதர், அம்பாள் பருப்பத நாயகி.
நாயகி
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
கேதாரம்
இது நம்ம திருக்காளத்தியில் பாடியிருக்காரு. அப்போ அந்த காலத்தில் திருப்பருப்பதம்னு பேர் போல் திருக்காலத்தின்னு இப்போ நம்ம போய் வரோம்.
பேர் திருக்காலத்தீஸ்வரர் ஆனால் பேர்
அழகாக அவர் பாடி வழிபட்டிருக்காரு. அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. எவ்வளோ ஒரு அந்த இயற்கை எழிலை எப்படி வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? அதையெல்லாம் கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க. பாட தெரிஞ்சவங்க பாடி பாருங்க. எவ்வளோ அருமையான பாடல். உங்கள் வாயில இந்த வார்த்தையெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த சுந்தர தமிழில் பாடுறத நீங்களும் பாடி பாருங்க. எப்படி சிவபெருமான் அருள் பாலிக்கிறாருன்னு பாருங்க. நான் பொய் சொல்கிறேன்னா மெய் சொல்கிறேன்னான்னு பாருங்க. ஒன்றுமே தெரியாத என்ன எப்படி பாட வச்சிருக்கார் பார்த்தீங்களா? தேவாரம் திருவாசகம்னா எனக்கு என்னான்னு தெரியாது. தேவாரம் திருவாசகம்னு ஒன்று தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நம்ம சினிமா பாடலையே பாடி நம்ம சிவபெருமானை நம்ம வழிபாடு பண்ணுறோமே, தேவாரம் திருவாசகம்னு இருக்குதுன்றாங்களே, அதெல்லாம் எப்படி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கலாம் அப்படின்னுட்டு நான் போயிட்டு இந்த மாதிரி ஆன்லைனில் கேட்டபோது இதெல்லாம் அதாவது ஆடியோவாக வந்தது. ஆடியோவில் கேட்டு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தேடி பிடிச்சி புத்தகம் வாங்கினேன். புத்தகங்களை வாங்கினா படிக்க தெரியல. எங்கள் அப்பா கிட்ட போய் அழுதேன், எனக்கு படிக்க தெரியலையப்பா அப்படின்னு. என் பெருமான் மாணிக்க வாசகர் எனக்கு துணையாக நின்று என்னை பாட வச்சார். அதுக்கப்புறம் திருவாசகம் படிக்க தெரிஞ்சுக்கினேன். தேவாரம் படிக்க தெரியலையே. அதில் திருநாவுக்கரசர் பாடல், ஞானசம்பந்தருடைய பாடல், சுந்தரருடைய பாடல்லாம் அருமையாக இருக்குது, எனக்கு பாட தெரியலையே, எனக்கு பதம் பிரித்து எப்படி பாடுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இந்த சைவம் ஆப்பில் போய் பாட்டெல்லாம் எடுத்துட்டேன். பாடுறதுக்கு எங்கள் அப்பா கிட்ட அழுத உடனே எனக்கு அருமையாக ஒரு குருவை காமிச்சார். நீ தான் சினிமா பாட்டெல்லாம் பாடுறியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா இதை காமிச்ச உடனே எனக்கு தெரிஞ்சதை நான் அனுபவிக்கிற இந்த ஆனந்தத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றது தான். ஒன்றுமே தெரியாதனா எங்கள் அப்பா கிட்ட நான் பாட ஆரம்பித்து எங்கள் அப்பா கொண்டு வந்து என்னை இங்கே விட்டுட்டாரு. என் எதிர்வே பாடிக்கினுக்கிறியம்மா, என் உன்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா, நீ போய் யூடியூப்பில் பாடுமா அப்படின்னுட்டாரு. இந்த யூடியூபுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. இந்த நல்லதால் நான் நிறைய பயன்பாடுகளை அனுபவிச்சிருக்கேன்.
தீராத நோய் இதன் மூலம் தீர்ந்தது. நான் ஒரு முப்பது வருஷமாக காலில் அரிப்பு வந்து ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு டாக்டரு அருமையாக சொன்னார். அவருக்கு கோடான கோடி நன்றி. அந்த மருந்தை தண்ணியில் கலந்து காலை சுடுதண்ணியில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்போ ஓரளவு பரவாயில்ல.
சரி.
அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு நுரையீரல் சளி வந்துட்டு அப்போவும் நான் இந்த யூடியூப்பில் தான் கண்டு மருந்து வாங்கி போட்டேன், சரியாக போயிடுச்சு. அந்த மாதிரி யூடியூப் மூலம் நிறைய நல்ல பயன்கள் அடையிறோம் அப்படின்னு தெரிஞ்சு தான் இந்த யூடியூப்பில் போடுவோம் அப்படின்னுட்டு நாங்கள் போட ஆரம்பித்தோம்.
என்ன நாங்கள் போட
இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேருதுன்னா அது இறைவனுடைய திருவருள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.